இப்போ நான் போகிறேன், வா நான் போகிறேன். புடி வாங்க போகலாம். வாங்க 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 வாங்க. கேட்டு தரும் ஆ தரும் தரும் ஆ தரு தரு தரும் ஆ ஆ தொற கேட்டு தொற தொறடா. அம்மா வெளியே தானே நிற்கிற. தொற. ஆ ஆ எப்படி திறக்கிறது? ஆ தொற. இப்படிதான் திறக்கணுமா? என்ன பாடுபட்டு இருக்கிற நீ? ஆ ஒடிய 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 ஒடியாந்துரு ஒடியாந்துரு ஒடியாந்துருங்க. ஏய் வாங்க, இங்கே இங்கே வா, இங்கே வா. நீ ஒவ்வொரு செடியாக போய் சூச்சு போவான். இந்த செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றுவார். ஒவ்வொரு செடியாக போய் தண்ணி ஊற்றுவார். டேய் வா இங்கே, இங்கே வா, நட. பின்னாடியே வாட்ச்மேனாட்டம் நடக்கணும். ம் எத்தனை செடிக்கு? வீட்டு பக்கத்தில் காடு மாதிரி இருக்குது. நீ சூச்சு போயே எல்லா செடியும் வளர்த்து. ம் பாரு, ஒரு வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே எத்தனை பக்கம் ஊற்றிட்டுருக்குற நீ. அங்கே போகாத, உள்ளே போகாத, செடிக்குள்ளே போகாத. வாங்க இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா. உப்பா சொன்ன உடனே கேட்டுக்கணும். குட் பாய். டேய் ரோட்டில் யாரோ நிறுத்தி வச்சிருக்கிறாங்க, அவங்க வண்டியில் போறியா நீ? ஆ வா, நான் போகிறேன். சரி நான் போகிறேன், நான் போகிறேன். வா பைய போகலாம், வா பைய போகலாம். நட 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 நட. உப்பா வாங்க, ஒடியா. சரி நான் போகிறேன், நட. இங்கே வா, மேலே போங்க, மேலே போங்க. இங்கே பாருங்க, சொன்னோன்னே எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க பிள்ளைங்க. ஓடு மேலே.